வாய்ப்பு இருக்கா? 12 மணி.
வணக்கம். இது உள்ளது உள்ளபடி உணர்ந்து போர்வெல் போடும் விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு.
சரி, அப்படி வந்தீங்கன்னா இன்னைக்கு வரேன். சரி, அது அவங்க போகாமல் இருந்தாங்கன்னா
இன்றைக்கி வந்திருக்கிற இடம் ஸ்ரீவைகுண்டம் பேக்குளம் அருகில் உள்ள தேர்க்கங்குளம்.
எனக்கு இவன் தெரியாது இல்லை, இவன்
இது ஏற்கனவே இதில் ஒரு 400 அடி போர்வெல் போட்டிருக்காங்க.
சனிக்கிழமை வாரேன்னா அவன் ஃபேமிலி போடாமல் வந்துட்டு இவன் அவன்
இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் மேற்கே கிழக்க பாறை அமைப்பு, அதனால் வடக்கு தெற்க ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி, நான் அப்போ 12 மணிக்குள்ளே வாரேன். கையில் செல்லு வைக்க முடியாதுல்ல? செல்லு கையில் வைக்க முடியாதுல்ல? சரி, அப்போ பார்த்து
இது 130 மீட்டர் ஆழம், 50 மீட்டர் லென்த்து.
பால்னு வருவான்.
இது இந்த பகுதியினுடைய ரெண்டாவது ஸ்கேனு. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு 60 அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு கசிவு, அதை மட்டும்தான் அடையாளம் வச்சுருக்கு. மற்றபடி ஃபுல்லாக பாறை, 40 அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை வந்துடும். இது ரெண்டாவது scan, 130 metre depth, 50 metre length. இது மூணாவது ஸ்கேனு. 20 மீட்டரில் ஒரு அடையாளமும் 31 மீட்டர் அடையாளத்துலேயும் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு 20 மீட்ரு, அதுக்கடுத்து 31 மீட்ரு. அங்கே டேப்பு நல்லா பிடிச்சிக்கோங்க.
டெப்த் எவ்வளோ வருது சார்? டெப்த்து எவ்வளோ டெப்த்?
டெப்த்து 60 மீட்ரு காமிக்கி.
60 மீட்டரில் தண்ணி இருக்கோ?
மீட்டர்
ஓகே, அப்படின்னா கிட்டத்தட்ட 180 அடிக்கிட்ட, 200 அடி.
150 200 அடின்னு வைங்களேன். அது எக்ஸாக்ட் டெப்த்து நான் சொல்கிறேன் பாருங்க.
ஆ சரி.
ஃபஸ்ட்டு 20 மீட்ரு, அதுக்கடுத்து 31 மீட்ரு.
நினைக்கலாம்.
இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. பார்த்ததில் மூணாவது ஸ்கேனில் மட்டும் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஓரளவுக்கு திருப்தியான இடம். 20 மீட்டர்லேயும் 31 மீட்டர்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 130 metre depth, 50 metre length. இது அஞ்சாவது ஸ்கேன் முடிவில் 21வது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வைக்கும். இது அஞ்சாவது ஸ்கேனு, 21வது மீட்ரு அடையாளம்.
அஞ்சாவது இடமா பைக்கிய.
அஞ்சாவது ஆமாம் ஸ்கேனு. இது வந்து ஒரு தேக்கங்குளம் கம்மாய் ரெயின் பெட்டாங்க.
ஆமாம்,
இது ஒரு ரீசார்ஜிங் ஃபேக்டர்.
இது சார் அது ஒரு கவர்மெண்ட் போட்டிருக்கு.
அது கவர்மெண்ட்டு போகாது.
அதுக்கு அதுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல.
அந்த சிறை வேறு, அந்த சிறை வேறு, இது வேறு.
ஆ,
வேற ஒரு கட்டை வச்சு அடிக்கணும். இருக்கட்டும். போதும்.
இதில் கரண்ட் கொடுக்க.